ஓ மாமா
ஆரண்டாவ ஆரண்டாவ ஆரண்டாவ
ஆர்கார போத்த என்ன?
டேய், அட போத்தான்னு பார்த்தால திருவண்ணாமலை கோபுரம் வெளுக்கொன்னு.
ஓ வெளியே வர போத்த என்ன? மாமா நான் தான் வேற ஆளு, வேற ஆளு, வேற ஆளு மாமா, வேற ஆளு.
யாருடா? டேய், அட பாவி, வேறு ஆளு.
ஓ ஆமா ஆமா, தைரா தைரா
ஏய், அடே தைரான்னு தட்டா தலைவர கைது.
வெளியே வாடா என் மயிரா என்ன? என்ன?
டேய், வேற என்ன பேர் வச்சிருக்கிறியா?
ஓ வேற இருக்குது.
என்னப்பா?
உங்க மருமக பிள்ளை அத்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரை துரியோதன மகாராஜா வரும்படி உத்தரவு. வா மாமா, வா மாமா.
அப்படியா? வர்ற ஜாக்கிரதை ஜாக்கிரதை. கலகமே செய்தி வந்தேன்.
சுதேச நிகழ்த்து சுயோதனத்தை கேட்டு
ஓடி வந்த மதிகுலத்து மாமன் அந்த மன்னன் குறியறிக்கையமங்க. மதிகுலத்து மாமன் குறியறிக்கையமங்க. மதிகுலத்து மாமன் குறியறிக்கையமங்க.
குலத்தை கருவறுக்க நான் ஜகுரியாய் வந்தவதரித்தேன்.
குலத்தக்காரு நான் தகுனிய வந்தவதாரிக்க
அந்த சந்திர குலத்தை கருவறுக்க நான் ஜகுரியாய் வந்தவதரித்தேன்.
குலத்தக்காரு வாடிக்க நான் தகுனிய வந்தவதாரிக்க
குலத்தை கருவறுக்க ஜகுரி வந்தேன் குறுக்க.
ஆதரிக்க
குலத்தை கருவறுக்க ஜகுரி வந்தேன் குறுக்க.
வந்தேன்
இத வந்து பதிகுலத்தை யாரோ ஒரு முண்டாப்பயல் ஓ மாமா ஓ மாமா வென்று ஓயாம ஆய்த்துக் கொண்டிருக்கான். யாரு தெரியலையே. அடே குண்டான்னு, டே குண்டா, டே குண்டான்னு, டே தாட்டாட்டி,
இந்த மாமாவை கூட்டி எவ்வளோ நாய் அழிவிசி எங்க போட அந்த மாமா? ஒருவேளை கங்கம்மா கோயிலாட தோணா நாங்க பத்துக்கினானா?
டே குண்டா, டே குண்டான்னு, டே குண்டான்னு, டே குண்டான்னு.
யோ மாமா, யோ மாமா என்ன, யோ மாமா என்ன, யோ மாமா என்ன.
அரை நம்பர், அரை நம்பர், அரை நம்பர்.
கங்கம்மா கோயிலாட தானே காலிகளை ஆட்டுக்கறி அரைஞ்ச உன்ன அரிரம்பார் அரிரம்பார் துன்றம்பார்னா எங்க பார்த்து
டேய் பார்த்து பணம்
ஒதுக்கி பார்த்தனையா ஒதிமாருமே.
டேய் தள்ளாத வயதிலே தட்டு தடமாடி நடந்துடுவாரு.
ஓ ஆமா நடந்து பாரு.
என்னடா டான்ஸ் கொடுக்குற?
டான்ஸ் கொடுக்குறேன் டான்ஸ் நான் உனக்கு.
ஏய் ஏய்
ஏ கோவம் வந்துனா வச்சுக்கோ, அப்படியே மொன்னு துண்டுருவோம் உன்னை.
என்னடா உனக்கு என்னடா அவ்வளவு கோபம் வருகிறது?
பின்னனா பின்ன.
என்னப்பா டேய் என்னப்பா உனக்கு இவ்வளவு கோபம் வருது?
ஆமா நீ யார் நீ?
டேய் நான் யாரு தெரியல உனக்கு?
ஓ நான் பெரிய ஆளை தேடிக்கிட்டு வரேன், நீ வந்து ஏன்னா கூட பேசிக்கிறேன், தத்து பித்து பேசிக்கிறேன் என்கிட்ட.
பெரிய ஆளு யாருப்ப? பெரிய ஆளு யாரு?
பெரிய ஆள் யார் தெரியுமா?
ஏய் சொல்லுப்ப.
அது சொல்றேன். ஆனா நீ யார் தெரியுமா?
நான் யாரு?
அடாப்பா, என் உருவத்தை பார்த்தா நல்லா தெரியுது.
என்னடா தெரியுது?
ஓ
நீ யார் செடி முதல்ல நீ சொல்லுப்பா.
நான் சொல்லுவாங்க காந்தார தேசத்தை ஆளக்கூடிய
ஆ அப்பதான்
ஏய் டேய் அப்படி அவரை தேடிக்கொண்டு செல்கிறாயே, என்னை பார்த்தால் யாராக தெரிகிறது?
சக்கிலி மாமாவை தேடி போறேன். ஓ சகுனி சகுனி மாமாவே. ஆடி உன்னை பார்த்தா நல்லா தெரியுது.
என்ன தெரியுது?
ஆமாங்க, உன்னை பார்த்தா நல்லா தெரியுது.
என்னடா தெரியுது?
இது அருகாமையிலே இருக்கிறாங்க சிறுகாவேரி பாக்கம், அங்க இருக்குது உங்க கும்பல்.
யாரு? சிறுகாவேரி பாக்கம். எங்க கும்பல் அனைத்து சிறுகாவேரி பாத்திருக்கு.
ஆமா,
அப்படி சிறுகாவேரி பாக்கத்தில் இருக்கக்கூடிய என்ன வேலை செய்யறாங்க?
அப்ப கூட இந்த மாசத்துல வேலை இல்லையா உனக்கு?
ஏ மார்கழி மாதத்துல என்னப்பா வேலை?
மார்கழி மாசம் தானே உனக்கு வேலை. மார்கழி மாதம் மூணு மணிக்கு மேல நாலு மணிக்குள்ள விடியற்கால இந்த வீட்டை ஒரு புள்ள பறக்க பற குடு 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 குடு.
ஏ ஏ உள்ள ஏ
இந்த வீட்டுல நல்லா காரியம் இருக்கு குடு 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 குடு.
டேய் நான் என்ன குடுகுடு பக்காரனா?
ஓ
நானு நான் அவரல்லப்பா.
அந்த மாதிரி தான் தெரியுது. அது இல்ல.
நல்லா உற்று பாடுற.
அடப்பா ஊத்து பார்க்கவா? இப்படி நில்லு.
என்னடா செய்யற?
நல்லா தெரியுது.
என்ன தெரியுது?
சின்ன காஞ்சிபுரம்.
சின்ன காஞ்சிபுரம்.
சின்ன காஞ்சிபுரம்.
சின்ன காஞ்சிபுரம் பெருமா கோவில் தெரு.
பெருமா கோயில் தெரியும். சேஸ்தப்ப நாயுடு.
சேஸ்தப்ப நாயுடு.
கிருஷ்ணப்ப தம்பி. ஏற ஓட்டுற புள்ள தானே நீ? ஓ, பெருமா கோயில்.
நானா யானைப்பாகன்.
பெருமா கோயில் ஏற ஓட்டுற ஆள் தானே?
அட பாவி, என்னை பார்த்தால் யானைப்பாகன் போல் தெரிகிறதா உனக்கு?
நான் இப்ப வந்து ஐயாவுக்கு பெருமையா திரு திருவிழா நடக்குது.
ஆமா.
வீதி வீதியா புளியாவரை கொடுக்குறாங்க, பிரிஞ்சி சாதம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கி தோன்ற ஆள் தானே?
இதெல்லாம் சாப்பிடக்கூடிய ஆள் நான்.
என்ன? ஓ,
நான் எப்பேற்பட்ட ஆசாமி, என்னை எங்க கொண்டு போய் தள்ளிட்டடா டே.
ஆ, எப்பேற்பட்ட ஆசாமினா நீ யாரு, உன் பேரு எல்லாத்தையும் புடுங்க சொல்லுங்க.
தெளிவாக சொல்லி.
ஆ சொல்லு.
என் காந்தராஜா சத்தே தங்கந்தான் கலகம் செய்வாதிலே சிங்கந்த சிங்கந்த காந்தராஜா சத்தே தங்கம். நான் ஆந்திர யோஜனை செய்வேன், என் ஆந்திர யோஜனை செய்வேன். என்னை எவன் வந்து போரிட்டான் தந்தன தந்த காந்தராஜா சத்தே தங்கந்தான்.
ஓ,
காந்தார தேசத்து தங்கம், குட்டி கலகம் செய்வதில் பெரிய சிங்கம்.
தங்கம், சிங்கம், கலகம்.
ஆமா ஆமா.
ஆ
அப்படி நான் யாருக்கு துணைவனாக வாழ்ந்து வருகிறேன் தெரியுமா?
யாருக்கு யாருக்கு துணைவன்?
அந்த துரியனுக்கே ஒற்ற துணைவனே, அவனை துளைத்து போக வந்த தனியனே தெரியலே. துரியனுக்கே ஒற்ற துணைவனே, அந்த வெளியானவனதை அறியானே, வெளியானவனதை அறியானே, தட்டு பீமன் என்ற என்னை அறியானே தெரியலே.
யாருக்கு துணைவர்
துரியனுக்கு ஒற்ற தலைவனாக இருந்து என் உடன் பிறந்த தம்பிமார் நூற்றி மூன்று பேரை கொன்று விட்டான்.
இருந்து கொன்று விட்டார்.
ஆமா.
அது எப்படி எப்படி எந்த நேரத்தில் எப்படி கொன்னாரு?
டேய், எப்படி என்றால் துரியோதனாதிகள் நூறு பேர்கள், நாங்களோ நூத்தி நான்கு பேர்கள்.
ஓ, நூறு பேர்கள், நூத்தி நான்கு பேரு.
இப்படி நூத்தி நான்கு பேர்களும் அவர்கள் நூறு பேரும் சேர்ந்தா எத்தனை பேர் ஆச்சு?
அவங்க கிட்ட நூத்தி ஒன்னு சொல்லுங்க. நீங்க நூத்தி நாலு, அவர் நூத்தி ஒன்னு.
நூத்தி ஒன்று. மொத்தம் எத்தனை ஆச்சு?
மொத்தம் வந்து இருநூத்தி அஞ்சு ஆச்சு.
இருநூத்தி நாலு பேர். இந்த இருநூத்தி நான்கு பேரும் ஒருங்கிணை சேர்ந்து வேட்டையாட சென்றோம் கானகம்.
ஒருங்கிணை சேர்ந்து கானகம்.
அப்படி வேட்டையாட சென்ற பொழுது உடைவாளானது இல்லை துரியோதனத்திலே.
ஆமாம் ஆமாம், உடைவாள் விட்டு விட்டார்.
மாமா, உடைவாளை கிரகத்திலே வைத்து விட்டு வந்து விட்டேன்.
வைத்து விட்டு வந்தேன்.
இந்த உடைவாள் இல்லாது நம்மாலை வேட்டையாட முடியாது.
முடியாது.
என்ன செய்வது மாமா என்றான்.
மரியா துரியோதன, இதற்காக வருத்தப்படுகிறாய்?
ஆ ஆமாம்.
என் தம்பி இளையோன் குண்டகோல் என்று சொல்லக்கூடிய ஒருவன் இருக்கிறான்.
ஏய் குண்டகோலை.
ஆமாம், அண்ணவனை அனுப்பினேன்.
ஆ ஆமாம்.
ஆனால் சீக்கிரமாக சென்று உடைவாளை கொண்டு வருவான் என்று கூறினேன் யான்.
ஏய் கொண்டு வருவீங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, உடனே அப்படியாகட்டும் மாமா, சீக்கிரம் அனுப்பி வையுங்கள் என்றான்.
ஆ ஆ ம் ஆமாம்.
என் தம்பியானவன் வேகமாக செல்கிறான்.
ஏய்
சென்று உடைவாளை எடுத்துக்கொண்டு திரும்பி ஓடோடி வரும்பொழுது அவ்வீதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்தின் வீதியிலே அவனுடைய கட்ட விரலானது பட்டு அந்த ஆலமரமே கீழே அடியோடு சாய்ந்துவிட்டது.
எடுத்துக்கொண்டு ஏய் ஏய் பட்டி ஆலமரமே சாஞ்சி போச்சு.
எடுத்துக்கொண்டு வந்தார்.
ஏய் ஏய் முடிந்தது.
விளையாடினார்கள். வேட்டையாடி முடிந்தது. கிரகம் திரும்புகிறோம்.
திரும்புகின்றீங்க.
அப்படி திரும்பி வரும் பொழுது இந்த ஆலமரம் கீழே சாய்ந்திருப்பதை பார்த்து துரியன் கேட்கிறான், மாமா, நாம் வரும்பொழுது இந்த ஆலமரமானது நிழல் காத்து நின்று கொண்டிருந்தது.
ஏய் பார்த்து என்ன? ஏய் ஏய் நீலக்காக இருந்தது.
காற்றும் இல்லை, மழையும் இல்லை.
ஆமாம்.
இந்த ஆலமரமானது வேரோடு சாய்ந்திருக்கிறது.
சாய்ந்திருக்கிறது.
இந்த மரமானது எப்படி சாய்ந்திருக்கும்னு கேட்டான்.
கேட்டாரு.
என் தம்பி சும்மா இருக்க கூடாதா?
சும்மா இருக்கக்கூடாதா?
அவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன?
அண்ணா, உடைவாளை எடுத்துக்கொண்டு வந்தேன் அல்லவா, வேகமாக ஓடி வரும் பொழுது என் பாத பெருவிரல் பட்டு இந்த ஆலமரம் சாஞ்சி போச்சுன்னு சொன்னான்.
கொண்டு வந்தேன் அல்லவா? ஏய் பட்டி சாஞ்சு போச்சுன்னு சொல்லிச்சு.
ஆமா,
திருவனுக்கு போந்து வாய் வச்சுன்னு கம்முன்னு இருக்கக்கூடாதா?
அவ்வார்த்தையை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அப்படி கூறின உடனே என்ன நினைத்தான் துரியோதனன்?
உடனே என்ன?
என்னடா இது, இவன் வரும் பொழுது பாத பெருவிரல் பட்டே இந்த ஆலமரம் சாய்ந்ததென்றால் இவர்களை வைத்துக் கொண்டிருந்தோமானால் நம்ம ஊரு பேரை என்ன செய்வார்களோ தெரியாது.
சாய்ந்து விட்டதென்றால் வாயில போட்டுப்பாங்களோ?
அப்படி என்று மனத்தில் நினைத்து வந்தான் கிரகம்.
கிரகம் உடனே
வந்த உடனே அவன் மனதிற்குள்ளே ஒரு திருட்டு எண்ணத்தை கொண்டு நூற்றி நான்கு அறைகளை செய்தான்.
செய்தார்.
அறைகளை செய்து, மாமா நூத்தி நான்கு அறைகளை செய்திருக்கேன், இந்த அறைகளை அனைத்தும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பார்த்து சொல்லிட்டே வாங்க வாங்கன்னு சொல்லி அனைவரையும் அழைச்சிட்டு போறான்.
செய்து ஆமா ஏய் பார்த்து சொல்லிட்டே வாங்க அழைத்து கொண்டே போறாரு.
நூத்தி நான்கு பேரும் வர்றோம். முதலே ஒருவனை அனுப்பினான். உள்ளே சென்று பார் என்றான். அவன் உள்ளே சென்று பார்க்கும்பொழுது இழுத்து தாள் போட்டான்.
பார் என்றார். தாள் போட்டாரு.
இப்படி ஒவ்வொருவராக அனைத்து பேரையும் தள்ளி கொண்டே வந்தான்.
தள்ளிக்கிட்டே இருக்கிறாரு.
எல்லாரையும் கொண்டு வந்து அறையிலே சாத்திட்டான்.
ஆமா சிறைச்சாலைல போட்டாரு.
மருகா துரியோதன, என் தம்பிமார்கள் என்னடா தவறு செய்தாங்க, ஏன் இப்படி அவர்களை சிறையில் அடைத்த என்று கேட்கிறேன்.
ஆமா கேட்க ஏய்
மாமா, ஆலமரத்தை பெருவிரல் பட்டே சாய்த்தான் அல்லவா, நீங்கள் நூத்தி நான்கு பேர் இருந்தீர்களா, எங்களை குடும்பத்தோடு கருவார்த்துருவீங்க, அதனாலதான் அவர்களை அனைவரையும் இந்த மாதிரி செய்திருக்கேன்.
ஆமா ஏய் ஆமா செய்திருக்கேன்.
ஒரு நாள் ஒன்றுக்கு மொட்டமா கூழ்,
ஏய் ஒரு கொட்டாங்குச்சி.
ஒரு கொட்டாங்குச்சி, அது எப்படி அரிசி இல்லாம மாவை போட்டு நல்லா கிண்டி அப்படியே ஒரு ஒரு அகப்பை கொடுக்குறான்.
ஆமா. எப்படி? அரிசி இல்லாம கிண்டி ஒரு அழப்ப கொட்டாங்குச்சி கூதா
கொட்டாங்குச்சி கூழ். இந்த கொட்டாங்குச்சி கூழ் வாங்கி உண்டு என் தம்பிமார்கள் எத்தனை நாள் உயிர் வாழ்வாங்க பார்த்தேன் யான்.
உண்டு உயிர் வாழ முடியாதுங்க. ஏ ஏ
தாய் தம்பிமார்களே, உங்களால் இந்த அகப்பை கூழை உண்டு உயிர் வாழ முடியாது.
ஆமாம் முடியாது.
ஆகையினாலே அனைவரும் எனக்கு கொடுங்க, அனைத்தையும் நான் உண்டு நீங்கள் சென்ற பின்பு பின்னால் நான் இருந்து அவன் குடும்பத்தை கருவறுத்து கடைசியா வந்து சேர்க்கிறேன்னு சொன்னேன்.
ஏய் கொடுங்க, ஏய் ஆமாம். ஏய் கருவறுத்து சொன்னீங்க.
அதே போன்று அவன் உடன்தரித்துக் கொண்டு இந்த குடும்பத்தை கருவறுக்கணும்னு கங்காணம் கட்டி வச்சிருக்கிறேன் இப்பதான்.
ஏய் ஆமாம். கங்காணம் கட்டி வச்சிட்டீங்க.
ஆமா, அதனாலே
ஆ ஆ ஆமாம். நீங்க நம்பினவர் என்ன பண்ணுவீங்க, நம்பாதவர் என்ன பண்ணுவீங்க?
நான்.